விட்டுட்டு போனாலே அம்பத்திலே.
ஒட்டடா ஒட்டாடா கம்பத்தில ராசா விட்டுட்டு போனாரு அம்பத்தில. ரெண்டு புள்ள
ஒட்டடா ஒட்டடா கம்பத்திலே ராசா விட்டுட்டு போனாலே அம்பத்திலே.
ரெண்டு புள்ள என் கக்கத்தில இந்த கதைய எங்க சொல்ல நான் அந்த கதைய எங்க
நான் அந்த கதையை எங்க சொன்னேன்? ஒட்டடா ஒட்டடா கம்பத்தில ராசா விட்டுட்டு போனாலே அம்பத்திலே.
கொல்லையில கொய்யா மர ராசா கொழுந்த நாறு வச்ச மரம்,
என் கொழுந்த நாறு வச்ச மரம்,
என் கொழுந்த நாறு வச்ச மரம் கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு கொய்யா காய்க்கு ஆசைப்பட்டு
கொழுந்த நார வச்சப்பட்டு கொழுந்த நார வச்சுக்கிட்டேன்.
என் கொழுந்த நார வச்சுக்கிட்டு மூளையோரம் முருங்க மர ராசா மூத்தவர் வச்ச மரம்
என் மூத்தவரு வச்ச மரம்.
முருங்க காய்க்கு ஆசைப்பட்டு மூத்தவர வச்சுக்கிட்டேன், அந்த மூத்தவர வச்சுக்கிட்டேன். போதுமுங்க, என்னத்த சொல்றது? என்ன ஒரு அங்கே ஒன்னே காணா அப்படித்தானா?
என்ன
ஆனா பொண்ணா பிறந்ததுக்கு என்ன பூலாங்குளத்துல மண்ணா பூலாம்பட்டியா பூலாம்பட்டியில மண்ணா பிறந்திருக்கலாம். ஐயா
இங்கே பப்புனாக நடிக்கும் எனது அன்பு தம்பி ஆனந்த்ராஜ் அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போற்றப்படுகிறது.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடி ஓர்த்தி கௌரவப்படுத்திய அன்பு சார்ந்த கிராமத்தார்களுக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் இந்த விழாவினை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அத்துணை விழா கமிட்டியார்களுக்கும் எங்களது கலைக்குழுவின் சார்பாக வந்துள்ள இசை கலைஞர்கள் சார்பாக சிறந்தான முறையிலே நன்றி அன்று கலந்த வணக்கம் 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 வணக்கம். நாங்களாம் இன்னைக்கு எங்க போறோம் தெரியுமா?
ஜக ஜா ஜா சக்கா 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 சக்கா
காட்டுக்கு போறோம். சகா அந்த காட்டுக்கு இல்லை, நாங்கள் போறது திணைக்காட்டுக்கு போறோம்.
தனக்காட்டுக்கா
ஆமா, திணை திணைக்காட்டுக்கு போறோம். நான் வந்துட்டேன், தோழி வந்திருப்பா, எங்க மாமா வருவார். என்ன ஒண்ணுக்கு ஒரு இருபத்தேழு பேர் வந்தோம்.
ஒண்ணுக்கு போக இருபத்தேழு பேர் வந்தீங்களா?
ஒண்ணுக்கு போக இல்லைங்க, ஒண்ணுக்கு இருபத்தேழு பேர்னா என்ன காரணம்?
ஏ
கணக்கு இருக்கு. இருபத்தேழு பேர் மொத்தம் வரையில கூட்டம் வந்தது. ஆளுங்க ஊரா இப்போ அங்கிட்டு இங்கிட்டும் போயிருக்காங்க. இப்போ நாங்கள் மட்டும் வந்திருக்கோம்.
ஆஹா,
இப்போ மாமா வருவார், அவரை கூப்பிடுவோம். மாமா
டே மாறி பிளேட பண்றா. எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீரமகி. என்ன அதிர்ச்சி என்னட்ட என்ன போற? அதே பூலாம்பட்டி கிராமம் தான் வாங்கினேன், அதே ஊரு தான். எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீரமகி.
எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்க வீர மகன். சுத்து புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன். காடுகார அவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகர காவ செஞ்சு சொரு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் கவ காத்து உசுர போலதான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் காவ கத்து உசுர போலதான் நினப்பான்.
சிங்கராசா கம்படுத்தா சிங்கம் போலிதான் ஒதுங்க.
சிங்க ராசா கம்பெடுத்தா சிங்க மொழி தான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி போயாடங்க.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயனெடுக்கும்.
கொடுக்கு சம்சாரிக்கு தோல் கொடுக்கும் முத்த மகன். ஊருக்குள்ள ஒண்ணுக்கெல்லாம் சிறுவனுக்கு அண்ணன் தம்பி. அடடட எட்டும் பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்க வீர மகன். சுத்து புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன். காடுகரக செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகர காவ செஞ்சு சொரு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் குத்த அடி உசுர போலதான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் குத்தா அடி உசுர போலதான் நடப்பான்.
சிங்கராச கம்படுத்தா சிங்கம் போலிதான் ஒதுங்க.
சிங்க ராசா கம்பெடுத்தா சிங்க மொழி தான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி போயாடங்க.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயனெடுக்கும்.
ஏர் உடுக்கு சம்சாரிக்கு தோல் கொடுக்கு மூத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சிறுவனுக்கு அண்ணன் தம்பி. அடட நாடக நாடகம் ஒண்ணு ஒரு ஒரு இந்த மகன் ஓடுறானே. அப்பா அப்பா என்ன அன்பாலயத்துல என் மக அழுகிறாளே. ஏன் நாடக நாடகம் ஒண்ணு ஒரு ஒரு இந்த மகன் ஓடுறானே.
ராதானே
அப்பா அப்பா என்ன அன்பாலயத்துல என் மக அழுகிறாளே. ஏதந்தானா தனானா தனானா நானா தந்தானா தனானா தனானா நானா. டி விவேக் திருப்பதி பி நாற்பத்தி ஏழு பூலாம்பட்டி விவேக் திருப்பதி குடும்பத்தார் சார்பாக எனக்கும் நாடக அமைப்பாளர் சிம்ம குரலோன் கருவனூர் பாபு அவர்களுக்கும் பொன்னாடையை போர்த்தி ஐநூத்தொன்று நன்கொடை வழங்கியிருக்கிறார். அவன் கருவனூரில் இருந்தா தானடா. காலைல போகும்போது அவன் வீட்டுக்கு முன்னாடி மண்ணெண்ணெய் குண்டை எரிஞ்சிருவான்.
இன்னொரு பாட்டு ஒன்று பாட சொல்றேன்.
ஏன் இது ஊரம் இருக்குன்னு நினைக்கிறேன், என்ன நினைக்கிற?
இந்த அடிச்சிட்டாரு பெரிய இல்லை. இருட்டு கடை அல்வா ஓனர் மாதிரி தான் அடிச்சுக்கிடுவேன். எங்கடா அந்த கூட்டம்லாம்? நான் கட்டி காத்த வேப்பமுத்து கம்பெனி எங்கடா? அப்போ இங்கனே கட்டில் போட்டு படுக்கவா? என்ன சிங்க, வந்திருக்க கலைஞர்கள் நடிகர்கள் அத்தனை பேருக்கும் வாய்ப்பு கொடுக்க வேண்டும். ஒரு மரம் தோப்பாகாது. அத்தனை பேருக்கும் வாய்ப்பு கொடுக்க வேண்டும். அத்தனை பேருக்கும் திறமை இருக்கிறது. சரிதானே? நாடகம் என்றால் பத்து கலைஞர் ஒன்று சேர்ந்தா தான் நாடகம். ஒத்த கலைஞர் ஒன்று சேர்ந்தால் அது மீட்டிங்கி மீட்டிங்கி மீட்டிங், அவ்வளோதான். நீ பெரியங்கொண்ட நடிகர் சூப்பர் ஸ்டாரே கூட்டிட்டு வந்தாலும் அவர் பப்புன்னு போட்டாலும் பப்புன்னு டான்ஸ் முடிஞ்ச உடனே அவங்க வண்டி எடுத்துகிட்டு போயிடுவாங்க, மண்ணை கூட அள்ளிட்டு போயிடுவாங்க. கப்ளிங் ஓஸ் உன்னை மட்டும் விட்டு போயிட்டாங்களா? வாங்க மாப்பிள்ள முன்னாடி உட்காருங்க. நீங்கள் கண்ணை முழிச்சாத்தே நான் கேமரா நினச்சே பேசுவேன். என்ன மச்சேன் பாவு பாட்டுக்காக நிற்கிறாங்க. அவங்க கைது விட்டுக்கலாம். அந்த ரெண்டு பேரும் உரத்த நாட்டிலேருந்து வந்திருக்காங்க பாபண்ணே பாட்டுக்காக. போகும்போது எப்படி அவனை மண்ணை வரைச்சி ஊற்றுவாங்கடா. அது என் தம்பி காடமங்கலம் முருகன் சொன்னானா, இன்னும் ரெண்டு பாட்டு பாடுனேன் அவன் சொல்லியிருப்பேன்.
பாபு
ஏழையும் கோத்தா என்ன பாவு, சேவு கூட வாங்கி தர மாட்டேன் எல்லாத்துக்கும். கணச்சிட்டானடா, கணச்சிட்டேன். குதிரை கணச்சாப்பில் கணச்சிட்டேன். ஆனால் பாவு விவரமான ஆளுப்பா. கருவனூர்லேருந்து முப்பது பேரை கூட்டு வந்திருக்கேன். தலைக்கு ஒரு பீர் கொடுத்து கை தட்டியிருக்கேன். அதே எங்கிட்ட கை தட்டிட்டு அப்படி ஓடிட்டாங்க. ஆயிருக்க போறானா பாவு? ஐநூறுவா கொடுத்துருக்கான பாட்டுக்கு மாப்பிள்ளை கொடுத்துருக்கலாப்பு. ஐநூறுரூவா அந்த காசு வக மோசமாக போச்சு. என்ன கூட்டம் குறைஞ்சாலும் நாங்கள் எங்கிட்டும் போக முடியாதுங்க.
அப்படி சொல்லியா சிங்கமே?
எப்படி காசு கொடுத்தா தாண்டா போவ பேப்பைய மேனே. வெடி வாங்கணும்னா ஈரலையா வாங்குவ?
நீ சொல்றா பரதேசி பையனே.
நன்றி. என்னை பார்க்கும்போது எல்லாத்துக்கும் எப்படி தெரியுது? சிம்மாஸ்டிக் மாஸ்டர் மாதிரியே தெரியுமே. கூசா கிடையாது. உட்காரு, என்ன பூனை குறுக்க வந்தால் பேசவே மாட்டேன். குறிஞ்சி நாடுன்னு ஒரு நாடு. எப்போட்டு கொடுக்க ஆளே இல்லையாடா?
சரி, இப்போ அந்த நாட்டுக்கு என்னாச்சு சொல்லு.
நீ வேற தவளை முண்டை. குறிஞ்சி நாட்டுடைய தலைவர் அப்ப அப்ப அப்ப
தலைவர் மயனா என்ன மஸ்துக்கு நாடகத்துக்கு வர வீட்டில் இருக்க வேண்டிய கடை வெண்ண.
கொஞ்சம் குனிவேன், ஒரு நாலு சாப்பிட்டு அடிச்சுக்கிறேன். காக்கடா முண்டை. எங்க அப்பா
அதுதான் தலைவர்ன்ட்டியாடா. அப்புறம் என்னடா சொல்றா?
என்னடா வாடா வாடான்னு. சரி சரி விடு, சம்பளத்தில் பூரா விட்டுக்கிறேன்.
சம்பளமே வேண்டாம், தெருவில் தெரியும்.
எங்க கை நீட்டினாலும் எங்க இடம் தான்.
சொல்றா சொல்றா,
ஏதோ சொல்ல வரேன், டைலாக் மறந்துக்கிட்டு சிரிப்பை மட்டும் கண்டினியூ பண்ணிட்டேன்.
சிரிப்பு அடக்க முடியலடா.
நாட்டில் எப்பயுமே ஒன்றுக்கு அடக்க முடியாமல் தெரியும் சிரிப்பான். எங்க அப்பா பேரை சொன்னா மதுரைக்குள்ள அங்கன அங்கன என்னென்னமோ நடக்கும்.
என்ன நடக்கும்?
யாருக்கு தெரியும்?
எங்க அம்மா ஆடங்கோத்தா.
சொல்றாங்க அம்மா. அட சொல்றாங்க அம்மா.
எங்க அம்மா பேரு ஸ்டவ் ரிப்பேரு.
சொன்னா தரடா தெரியும். ஸ்டவ் ரிப்பேர்னு பேர் இருக்காடா?
அது ரிப்பேர் பண்ணும்போது எங்க அம்மா பிறந்துச்சு. எங்க அம்மா பேரு
இப்ப என்ன
நங்கு. நங்குன்னு உட்காந்தால நங்கு, நங்கை மோகினி.
என்ன மோகினின்னா அம்மா சுடுகாட்டில் இருக்குமாண்ணே?
முறையன் ஆட்டோவில் பின்னாடி சீட்டில் உட்காந்து வரும். என்ன வேலையை இருக்கிறேன்டா. எங்க அப்பா நேற்று காலையில மகனே வீரத்தை வாண்டாரு. என்னப்பான்னு காலரை தூக்குனே வீட்டை விட்டு வெளியே விடான்ட்டார்.
நல்ல விஷயம் தானே.
நன்றி. இவன் என்னடா அறிப்படுத்த முடியல அகராதி பையமே. ஒரு இடத்துல அகன உட்காந்து என்ன கேது விளையாடுறானா எங்க ராகா ஒரே இடத்துல வந்து போயிருங்க தம்பி. ஏற்கனவே இங்கே படபடன்னு இருக்கு, நீங்க மாத்தி மாத்தி உட்காந்து இது வேற. எவன் எந்திரிச்சாலும் கல்லை விட்டு எறிகிற மாதிரியே இருக்கப்பா. என் தங்கங்கள் ரெண்டு பேரு. ஆனந்தம் வந்ததடி ஆனந்தி, ஏ ஆனந்தி, ஆனந்தம் ஆனந்தம் ஆடும் மனம் ஆசைகள் ஊஞ்சலில் ஆடும்.
Done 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 done.
அத்தியா மாமா, என்னை
அவங்க சிரிக்கணும். இதுக்கு தானே உள்ள ரெண்டு அறா அரைஞ்சேன்.
என்னை கூப்பிட்டீங்களா?
ஆமாம், இந்த கிராக்கி நிற்கிறாங்க, போயிட்டு வா.
எதற்காக?
எது கூப்பிட்டோம்னு எனக்கே தெரியல. என் அருகில் வா. அருமையான உண்மையிலேயே பொம்பளை லட்சணம் அப்படியே இருக்கு.
அண்ணே இந்த ஜவுளி கடை பொம்மை எங்கண்ணே வாங்கினே?
ஒத்த கடையில் உனக்கு அண்ணி
நல்லா இருக்குண்ணே. அண்ணியா போடா சுண்ணி.
அண்ணி. ஆனால் உலகத்திலே இன்னைக்கு தான் பார்க்குறேன் உடம்பு பூரா மசுறு முளைச்ச பொம்பளைய.
ஏன் மசுறு இருந்தா என்ன செய்யுதுன்னு நினைக்கிறேன். ரோமம் அதிகமா இருந்தாத்தியா
நீ வந்து எனக்கு ரோகி ரோகி.
ரோகி.
ஆம் கண்ணே ராணி வந்து வாரு, உனக்காக சின்ன மடுவை வாடி. ஆஹா,
பாவாடை கட்டாம டவுசரோட வந்திருக்கு.
நான் தத்தெடுத்த என் இளைய தாரமே, நீ தாண்டி எனக்கு இளையபடியா, நீ இளையபடியா, இதே உங்க அக்கா கொலக்கட்டை தேவடியா.
ஆ ஆ ஆ
வேற ஆங்கிள் கிடைக்கல. அதுதான்
என்னது அவையாருங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க? எனக்கு போட்டியா கூட்டிட்டு வந்திருக்கீங்களா?
உன் சக் உனக்கு சக்காலத்தி.
ஆ மொல்ல நீ யாரு மானங்கட்ட முண்டை?
இல்ல நீ யாரு?
இல்லை கேட்குறேன், எடு அடிச்சிருக்கீ.
ஏ ஏன்டி யாரு?
நீ யாரு மொல்ல?
நீ யா? நான்
அறி உரி வச்சுக்க அவிச்சு திண்டு வந்திருக்கியா? கொஞ்சம் அழகா இருந்தா போதுமே, பின்னாடி ஆன்னு நாய் மாதிரி திருவிய.
இல்ல யார் நீ?
ஏண்டி என்னடி நினைச்சிருக்க?
யாரு எங்க இருந்து?
உனக்கு நம்பிராஜன் கிடையாது.
ஏ பாடி எங்கிட்டு. இல்ல உனக்கு புருஷன் கிடைக்கல, ஊர்ல ஆளா இல்ல?
இல்ல கேட்குறேன். ஆ உனக்கு என்ன புருஷனா இல்ல?
இல்ல யா பாடி
இந்த ஊர்ல போக வேண்டியதானே, எத்தனை ஆம்பளையா இருக்காங்க. போடி அங்கிட்டு புடிச்சு திருகி புரியும் திருகி. ஏ
பேச்சுக்கு முண்டை பேச்சுக்கு அழுக சொன்னா எப்ப பார்த்தாலும் நீலுக்கண்ணு வடிச்சு இந்த நெளிவைய பூதி பண்ணிக்கிட்டு இருக்கு. எந்த டைலாக் பேசினாலும் நீ யாரு நான் யாரு, என்னதான் தீச்சட்டி எடுக்கிறியா? ஓ இலை உன்னை குனிய வச்சுட்டு பிரட்டிக்கிட்ட ஆங்கில வச்சு
என்ன அண்ணி அழுவுது?
அன்னைக்கு நல்ல வாயில வந்துரும்.
அடிப்பண்டா.
ஏய் என்னடி உனக்கு பிரச்சனை?
என்னடி? இல்ல நீ ஏ ஏன் புருஷன்டி?
எதுக்கடி அவன் புருஷனை வச்சிருக்க? வீரத்தவன் அண்ணன் இருக்காப்புல, தம்பியா இருக்காங்க, என்ன நினைச்சிருக்க?
பாடி எங்கிட்டு. ஆ
நேரம் இரண்டு மணி காம நேரம் மணி ஓசை டைங் டாங் டக்.
டிங் டங்.
அவ காலை பாருங்க, வெறும் மசுரா இருக்கு.
ஓங்கால தூக்கி காமிங்க, எத்தனை உசுறு மிச்சம் இருக்கான்னு பார்ப்போம்.
அவளை எதுக்கு ஏறினாலும்
அண்ணே அண்ணி பட்டாப்பட்டி ட்ரௌசர் போட்டிருக்கனே.
ஏன் உறிஞ்சு விட்டு முண்டமா தெரிய வர்றியா? சண்டை போடாதீங்க.
என்ன சண்டை ஓடாதீங்க.
ஒரு எலும்புச்ச கம்பளத்துக்காக ரெண்டு பேரும் அடிச்சுக்க கூடாது.
இங்க இருங்க, நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்குவீங்களா இவ்வளவு கல்யாணம் பண்ணிக்குவீங்களா?
இல்ல நான் உங்களுக்கு என்னதான் துரோகம் பண்ணேன்?
ஆஹா ஆஹா,
என்ன துரோகம் பண்ணல, வந்திருந்து டைலாக் பேசும்போது அழுது தானே இருக்க, இதுக்கு மேலே துரோகம் வேணும்?
இங்க இருங்க, நான் உங்களுக்கு வேணுமா இல்லை இவன் உங்களுக்கு வேணுமா?
ஏ பாட்டி
முதல்ல அதுக்கு ஒரு முடிவை சொல்லுங்க.
வா அழுகா.
நீ அழுகாதவா.
இது சின்ன பீரோ, அதுதான் கத்தி கம்பு.
அப்ப நான்
என் தங்கச்சி இருக்கு, காட்டுக்கு போகணும். இல்லை உன்னை வர சொல்லவே இல்லைடா, வேற எலும்பட்டை மாட்டிக்கிட்டு வேற. தங்கச்சி நம்ம வந்து பெரிய டிஎம்சி மாதிரி புலந்தள்ளுற மாதிரி ரெண்டு பாட்டு பாடுவேன், மூணாவது பாட்டில் கொக்கரை பூதி ஆயிரும். என்னது ஏலக்காயை காணாம என்ன சொல்லுது?
ஏழ கோயிலே ஏலமல்ல கோயிலே ஆளோட பாடும் அண்ணமே வாடாத வாழ கூரத்தே மானே பத்தினி மாமனாரே.
அதோட பாடும் அன்னமே உயிரே ஜிஞ்சி நக்கடி சின்னக்கு நக்கடி ஜிஞ்சி நக்கடி ஜிஞ்சினா ஜிஞ்சி நக்கடி சின்னக்கு நக்கடி ஜிஞ்சி நக்கடி ஜிஞ்சினா
இஞ்சி நாக்கடு நாக்கடு இஞ்சி நாக்கடு
சிஞ்சனா கடு சினக்கனா கடு சிஞ்சனா கடு சிஞ்சனா சிஞ்சனா. தங்கச்சி காலை உடைச்சு விட்டானடா.
மன்னிச்சுக்கத்தா, தீப்பெட்டி ஆஃபீஸ் நினச்சிட்டேன்.
முத்து முத்தா
ஆஹா,
சரிசி வச்சது போல பல்வரிச தொட்ட பொட்டா
ஒன்று போல பல்வரிச. ஏய் ஏய் தங்கச்சி, ஏய்
அண்ணன் எப்படி பிரேக் டான்ஸ் ஆடுது பாரு.
நடனத்தை உள்ள இருந்து தோன்றேன்.
என்ன குண்டிக்கு பின்னாடி ஆடிக்கிட்டு இருக்க?
முத்து முத்தா.
ஐயோ,
ஆ அண்ணே வாமட மூடுது. அண்ணே எங்கண்ணே தண்ணியே வரல?
அத உள்ள தூக்கி வச்சிரு, காலு இல்ல வெட்டிக்கிறோம்.
என் தங்கச்சி இன்னைக்கு தான் தீப்பெட்டியில் உள்ள மயில் வேஷம் போட்டு வந்திருக்கு.
அண்ணா, அப்பா என்ன சொன்னார்?
அம்மா வணக்கம்மா.
மங்கள கடவுளையும் நினைச்சிருக்கணும்.
வாமுட எவன்டா திறந்து விட்டது?
ஏய்
இவர் யாருன்னு
ஏய் இங்க வாடி,
நாத்துனா
எப்படி நாத்தனா,
வணக்கம் சொல்லுடி.
நான் தான் உங்களுக்கு நாத்துனா.
எப்படி நாத்தனாவாகும்?
உங்க அண்ணன் என்கிட்ட இருபத்தஞ்சு அடியில ஏத்துனா நான் உனக்கு நாத்துனா.
அது என்னன்னு இருபத்தஞ்சு அடியில ஏத்துறீங்க நீங்க?
சின்னதை தானே சொல்ல சொன்னேன், இருபத்தி அந்தந்த அடின்னா ஆடியன்ஸுக்கு சிரிக்க முடியாதுல்ல.
அதாவது இப்ப இந்த பிள்ளைய நீங்க எங்க கண்டுபிடிச்சிய?
இதென்ன வீட்டு பாடம் சொல்லிக் கொடுக்க வந்தியா? தங்கச்சின்னு வாக்குறேன். தங்கச்சி நாளைக்கு நாகக்கண்ணி வேஷம் போட்டு வா.
நான் வரமாட்டேன் நாளைக்கு.
தாயமங்கலம் முத்துமாரி கோயிலுக்கு கொடா படைச்சு
நாளைக்கு நான் உன் கூட வரல, நான் வேற ஊருக்கு.
அப்போ மகமாயி ஓடு. தாயி மகமாயி தெலுங்காயி பறை விரட்ட வேண்டும்.
ஆலோலம்
பள்ளிக்கூடம் விட்டாங்கடா.
ஆலோலம் ஆலோலம் சாலோலமே ஆலோலம். சின்ன சின்ன சிட்டுக்களா செம்பருத்தி கூட்டங்களா, சின்ன சின்ன சிட்டுக்களா செம்பருத்தி கூட்டங்களா, ஆலோலம் ஆலோலம்.
என்ன தங்கச்சி சோ வெட்டிக்கிட்டு இருக்கோம், நீங்க என்ன தங்கச்சி கிட்ட காட்டிக்கிட்டு இருக்கீங்க?
ஆ, அதுக்கு நான் பொம்மை மண்டை காட்டினேன்.
என்ன தங்கச்சிக்கிட்ட பொம்மை மண்டைய காமிச்ச?
அவன்
அப்ப அவள்கிட்ட நீ என்னத்தை காட்டுவ?
ஆனால் என்ன வெட்டிட்டு கிடந்தாலும் என் தலைமை அவன் டியூட்டியில் கரெக்டாக இருப்பேன்.
அண்ணா
ஒரே ரத்த கடையாக இருந்தாலும் வெத்தலை ஓடிட்டே இருப்பேன்.
அண்ணா நான் மேல நின்று பாக்குறேன்.
கிண்ணா கிண்ணா கிண்ணா
நான் கீழே நின்று லைட் அடிக்கிற எட்டு வாய்ஸ்.
நான் எங்க இருக்கணும்?
கிண்ணா கிண்ணா கிண்ணா.
ஆ, நீ முதுகில் சாஞ்சு இருக்கணும்,
நான் எங்க இருக்கணும்?
அப்ப நான் எங்க இருக்கணும்?
சாச்சு அடிக்கணும். ஓ, என்ன டைலாக் ஒளிப்பான விட்டே பேசு.
வணக்கத்துக்குரிய பெரியவர் வந்தா தகுந்த மரியாதை கொடுத்து என்னிடம் வந்து சொல்லணும்.
ஆகட்டும் தாயே.
ஆனாலும் சோ.
சோ
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
வருகிறார். பாக்ஸுலாம் இதாக வச்சுக்கேன்னா பாடுற ஒவ்வொரு பாட்டுக்கும் அந்த புரு புருன்னு சத்தம்லாம் கேட்கும். வந்து சைடுக்கு வந்தேன்ப்பா.
அண்ணே, அண்ணிய மாசமாக்கிட்டியா? அண்ணே, அண்ணிய மாசமாக்கிட்டியா?
என்னப்பா, ஏற்கனவே ஒரு மயன் இருக்கேன்ப்பா.
என்னண்ணே சொல்ற?
இந்த மிருதங்கம் வாசிக்கிறான்லடா.